குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளித்தால் என்ன? இந்தியாவில் வக்பு சட்டத்துக்கு இடைக்கால தடை. அதிரடி உத்தரவிட்டுள்ள உச்சநீதிமன்றம் மத்திய அரசுக்கு குட்டு விழுந்திருப்பதாக எதிர்க்கட்சிகள் விமர்சனம். இந்தியாவில் வக்பு சட்டத்துக்கு எதிரான வழக்கில் மத்திய அரசு ஒரு வாரத்திற்குள் பதிலளிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. வக்பு சட்டத்துக்கு எதிரான வழக்குகள் மீதான விசாரணை அடுத்த மாதம் மே 5-ஆம் தேதிக்கு உச்சநீதிமன்றம் ஒத்திவைத்திருக்கிறது. மத்திய அரசின் வக்பு சட்டத்துக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் 73 வழக்குகள் தொடரப்பட்டுள்ளன. இந்தியாவில் உள்ள முக்கிய கட்சிகளான திமுக, காங்கிரஸ், தவெக, முஸ்லிம் லீக், மஜ்லிஸ் கட்சி, ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ், ஆம் ஆத்மி என 73 வழக்குகள் தொடரப்பட்டுள்ளன. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா பெஞ்ச் முன்பாக இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. இந்த விசாரணையின் போது வக்பு சட்டத்தின் மீதான அனைத்து நடவடிக்கைகளுக்கும் தடை விதித்து இடைக்கால உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. மேலும் நடைபெற்ற விசாரணையின் போது வக்பு சட்டத்துக்கு எதிராக 100க்கும் மேற்பட்ட மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. இதனால் 6 ரிட் மனுக்களை மட்டுமே விசாரணைக்கு எடுத்துக் கொள்வதாக நீதிமன்றம் தெரிவித்தது. மேலும் வக்பு சட்டத்துக்கு எதிரான மனுக்களுக்கு மத்திய அரசு, வக்பு வாரியம் உள்ளிட்டவை ஒரு வாரத்திற்குள் பதிலளிக்கவும் உத்தரவிட்டிருக்கிறது. அத்துடன் வக்பு சட்டத்துக்கு இடைக்கால தடை விதித்தும் உச்சநீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. வக்பு சட்டத்தின்படி புது நியமனங்கள் மேற்கொள்ளவும் உச்சநீதிமன்றத்தின் இந்த தடை பொருந்தும். வக்பு தொடர்பான சொத்து விவரங்களில் தற்போதைய நிலை எதுவோ அதுவே அடுத்த ஒரு வாரத்திற்கும் தொடர வேண்டும் என்பதும் உச்சநீதிமன்றத்தின் உத்தரவாக உள்ளது. புதிய வக்பு சட்டத்தின்படி வக்பு சொத்துக்களை அங்கீகரித்தல், ரத்து செய்தல் போன்ற நடவடிக்கைகளையும் ஒரு வார காலத்துக்கு மேற்கொள்ள முடியாது. உச்சநீதிமன்றத்தில் இன்றைய விசாரணையின் போது மத்திய அரசு தரப்பில் அதிருப்தி தெரிவிக்கப்பட்டது. இந்த வழக்கு விசாரணையில் உச்சநீதிமன்றம் கடுமை காட்டுகிறது என்றும் வழக்கு ஆவணங்களை சமர்ப்பிக்க ஒரு வார கால அவகாசமாவது கட்டாயம் தர வேண்டும் என மத்திய அரசு தரப்பில் வலியுறுத்தப்பட்டது. வக்பு சட்டத்தை உச்சநீதிமன்றம் தடை செய்வது அரிதான ஒரு முடிவாகும். வக்பு சட்டத்தின் கடந்த காலம் பல்வேறு நிகழ்வுகளை உச்சநீதிமன்றம் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்றும் மத்திய அரசு தரப்பில் வாதிடப்பட்டது. இந்தியாவில் வக்பு சட்டத்துக்கு எதிரான வழக்கில் மத்திய அரசு ஒரு வாரத்திற்குள் பதிலளிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வக்பு சட்டத்துக்கு எதிரான வழக்குகள் மீதான விசாரணை அடுத்த மாதம் மே 5-ஆம் தேதிக்கு உச்சநீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது.